ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
பராசக்தி படத்தினுடைய கதை திருட்டு புகார் குறித்து விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய எழுத்தாளர் சங்கத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ரவி மோகன் நடித்துள்ள பராசக்தி படத்திற்கு தடை விதிக்க கோரி இணை இயக்குநர் ராஜேந்திரன் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த நிலையில் கதை திருட்டு புகார் தொடர்பாக விசாரித்து ஜனவரி 2ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுதா கொங்கரா இயக்கியிருக்கக்கூடிய பராசக்தி திரைப்படம் ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வரவுள்ள நிலையில் தனது செம்மொழி என்ற கதையை திருடி தயாரிக்கப்பட்டுள்ள படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று ராஜேந்திரன் வழக்கு தொடர்ந்திருந்தார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்போம். சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன?
வணக்கம். நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா ஆகியோர் நடித்து சுதா கொங்கரா இயக்கி ஆகாஷ் பாஸ்கரனின் டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கக்கூடிய பராசக்தி திரைப்படம் ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தனது செம்மொழி என்ற கதையை திருடி தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இணை இயக்குனர் ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் 1965ஆம் ஆண்டு நடந்த இந்தி திணிப்பு எதிர்த்து நடந்த மொழிப்போரை மையமாக வைத்து இந்த செம்மொழி என்ற பெயரில் கதை எழுதியதாகவும் 2010ஆம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் இந்த கதையை பதிவு செய்துள்ளதாகவும் மனுவில் தெரிவித்திருக்கிறார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் பெண் சிங்கம் படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய போது இந்த செம்மொழி படத்தினுடைய கதையை கலைஞரிடம் கூறியதாகவும், மருத்துவர்கள் ஓய்வெடுக்க சொல்லியிருப்பதால் கதையை நீங்களே எழுதுங்கள் என்று அவர் தெரிவித்ததால் அந்த கதையை எழுதியதாகவும், இதற்காக தனக்கு கருணாநிதி தன்னை பாராட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் கடந்த 2010ஆம் ஆண்டு பதிவு செய்த இந்த கதையை பல தயாரிப்பாளரிடம் கொடுத்ததாகவும், தயாரிப்பாளர் சேலம் தனசேகரன் என்பவர் இந்த கதையை நடிகர் சூர்யாவிடம் கொடுக்க அவர் அதை இயக்குனர் சுதா கொங்கராவிடம் கொடுத்திருக்கிறார். பின்னர் புறநானூறு என்ற பட பெயரில் சூர்யா நடிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்ட படம் தனது செம்மொழி கதை எனவும், கைவிடப்பட்ட அந்த படம் தற்போது பராசக்தி என்ற பெயரில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் மனுவில் தெரிவித்திருக்கிறார். தனது கதையை திருடி பராசக்தி படம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இது சம்பந்தமாக தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் 2025 ஜனவரியில் புகார் அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த படத்தை வெளியிட இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்றும், அதே போல செம்மொழி படத்தினுடைய அந்த கதையையும் பராசக்தி படத்தின் கதையையும் ஆய்வு செய்ய நிபுணர் குழுவை அமைக்கும்படி தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் மனுவில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் இரு கதைகளும் ஒன்றுதானா இல்லையா என்பதை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என கூறி மனுவுக்கு ஜனவரி 2ஆம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி பராசக்தி பட இயக்குனர் சுதா கொங்கரா மற்றும் தயாரிப்பாளருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் மனுதாரரின் புகார் மீது, அதாவது கதை திருட்டு புகார் மீது அனைத்து தரப்பினரையும் விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்திற்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.